எதிராளியை நுழைய விடுவதால் இன்றைய உலக வாழ்விலே ஓடிக்கொண்டிருக்கிற அநேகருடைய வாழ்விலே குழப்பங்களும் உறவுகளிலே உடைவும் காணப்படுகிறதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு அருமையான ஒட்டகத்தின் உரிமையாளர் அந்த ஒட்டகத்தை அழைத்து கொண்டு பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். இரவு நேரம் நெருங்கிவிட்டதால் ஒரு கூடாரத்தை அமைத்து அந்த கூடாரத்துக்கு வெளியே ஒட்டகத்தை கட்டிவிட்டு இவர் கூடாரத்துக்கு உள்ளே சென்று படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நேரம், திடீரென்று தன்னுடைய மூக்கை உள்ளே நுழைத்து அப்படியே அவரை பார்க்கிறது. அந்த முதலாளி என்னுடைய ஒட்டகம் தானே என்று எண்ணி சாதாரணமாய் அதை எடுத்துக் கொள்ளுகிறான். அடுத்ததாய் தன்னுடைய முகம் முழுவதையும் உள்ளே கொண்டு போய் நிலைநிறுத்துகிறது. என்னுடைய ஒட்டகம் தானே என்று எண்ணி விட்டு விடுகிறான். தன்னுடைய ரெண்டு முன்னங்கால்களையும் அந்த கூடாரத்துக்குள்ளாய் கொண்டு போய் நிலைநிறுத்துகிறது. என்னுடைய ஒட்டகம் தானே என்று எண்ணி அதை சாதாரணமாய் விட்டு விடுகிறான். கடைசியாய் தன்னுடைய முழு சரீரத்தையும் உள்ளே கொண்டு போய் நிலைநிறுத்துகிறது. இப்பொழுது அந்த கூடாரத்தில் இருந்த அந்த ஒட்டகத்தின் உரிமையாளர் அந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறார். என்னுடைய ஒட்டகம் என்னுடைய ஒட்டகம் என்று நினைத்து சாதாரணமாய் அதை எடுத்துக் கொண்டதால் தன்னுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போய்விடுகிறானே, தனக்கு கொடுக்கப்பட்ட இடத்தை இழந்து போய்விடுகிறானே. வேதம் சொல்லுகிறது, பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்பதாக. இந்த பிசாசானவன் நமக்கு நெருக்கமானவர்கள் மூலமாய், குடும்ப உறவுகள் மூலமாய், நல்ல நட்பு மூலமாய் ஒருவேளை நம்மை விழ தள்ளுவதற்கு அவன் கிரியை செய்கிறதை அறிந்து கொண்டவர்களாய் இன்றைக்கு மிக கவனமாய் உலக ஓட்டத்திலே ஓடி ஜெயத்தை சுதந்தரிக்கும்படியாய் ஆண்டவர் விரும்புகிறார். சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் அது எத்தனை இன்பமும் ஆனது என்று எழுதப்பட்டிருக்கிறதே. எல்லோரும் ஐக்கியமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் பொல்லாத பிசாசானவன் உறவுகளிலே உடைவை ஏற்படுத்தும்படியாய் பல்வேறு விதமான சதி திட்டங்களை தீட்டி இன்றைக்கு அநேகருடைய வாழ்வை நாசம் செய்கிறதை பார்த்து கொண்டிருக்கிறோமே. இன்றைக்கு ஆண்டவருடைய திருக்கரத்தில் நம்மையும் அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பல்வேறு நேரங்களிலே நல்ல தீர்மானங்களை எடுத்தவர்களாய் ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்திலே அந்த தீர்மானங்களை உடைக்கும் வண்ணமாய் சத்துரு சில ஆயுதங்களை எய்யும் பொழுது அந்த ஆயுதத்துக்கு நம்மை ஒருவேளை விட்டுவிடாதபடி அந்த ஆயுதத்தை தைரியமாய் எதிர்கொண்டு அழித்து ஒழிப்பதற்கு நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவன் பானம் பண்ணும் திராட்ச ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று இருதயத்திலே தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். எனக்கு நான்வெஜ் வேண்டாம், vegetarian போதும் என்று சொல்லி, எனக்கு மரக்கறிகள் போதும் என்று சொல்லி, எனக்கு இந்த உலகத்திலே ஆண்டவர் தான் முக்கியம் என்று சொல்லி ஒரு வைராக்கியமாய் தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானத்திலே நிலைத்திருந்தபடியால் மற்ற வாலிபரை பார்க்கிலும் இவன் புஷ்டியாய் மாறி போனான் என்று வேதம் சொல்லுகிறது. நாமும் ஆவிக்குரிய வாழ்விலே பலப்பட்டு முன்னேற பல தீர்மானங்களை எடுத்து அதிலே நிலைத்திருக்க நம்மை அர்ப்பணிப்போம். இயேசுவே உம்முடைய கரத்திலே தருகிறோம்.